எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Mahindra four seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையாக என்னென்ன விவரங்கள் என்று பார்க்கலாம். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra டிராக்டரோட manufacture இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. Steering normal steering, single clutch, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பதுங்க, திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. Engine condition, ground, gear box, clutch அனைத்தும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனல் மூலிமா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனும் புக்கு கண்டிஷனும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.